Guys, welcome back to my channel SJK Wrestling Tamil. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பற்றி நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் ஸோ நண்பர்களே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. ஏன்னா 2-3 நாளாக ஒரு சப்போர்ட்டும் இல்லை, வியூஸும் போகலை. ஏன்னு தெரியல, என் மேலே தான் ஏதாவது தப்பு இருக்கா, ஏதாவது திருத்தணும்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ புதுசாக வந்துருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு இந்த ஒரு 3 விஷயம், அதாவது நம்ம சமந்தா ஐர்வின் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவோட ஒரு ஹைலைட்டாக இருப்பாங்கன்னு தோணுது. ஸோ அதனால ஃபஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா நான் அந்த சமந்தா ஐர்வினோட ஸோ அவங்களோட சில நியூஸஸ் எல்லாம் தெரிய வந்திருக்கு. ஸோ அதை நம்ம பார்ப்போம். ஸோ அது கொஞ்சம் 18+ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் 18 வயசுக்கு உள்ளே இருக்கிறவங்க அந்த ஒரு 3 விஷயத்த நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸ்கிப் பண்ணிவிட்டு நியூஸுக்குள்ள வாங்க. ஸோ மேபி பார்க்கணுன்னா பார்க்கலாம், ரொம்ப ஆபாசமாக இருக்காது. பட் உங்களுக்கு கொஞ்சம் அந்த ஒரு மாதிரி இருக்குதுன்னா நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சமந்தா ஐர்வின் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிக்கை பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுறாங்க. இது கூட ஸோ அவங்க அந்த முகத்தெல்லாம் மாற்றி எடிட் பண்ணி அந்த ஏஐ மூலயமா நிறைய விஷயங்களை பேசுவாங்களா. ஸோ அந்த மாதிரி ஒரு 10 வீடியோ பக்கம் அந்த 10 இதாக பிக்காக பார்த்தீங்கன்னா அவங்க ஒரே போஸ்ட்டாக போட்டிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட்டு பிக்காக இதுதான் இருந்துச்சு. ஸோ இந்த பிக்குக்கே கீழே நம்ம சமந்தா ஐர்வின் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஹம் தம் டே டம்ப் அப்படிங்கிற அது ஏதோ ஒரு அது நான் ரெண்டாவது சொல்கிறேன். ஸோ அதுக்கே கீழே பார்த்தீங்கன்னா நம்ம ரிக்கோஷிட்டோம். ஸோ அவரோட ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கிறாரு. How to do my best impression அப்படின்னு சொல்லி நம்மளுடைய படி மர்ஃபியை பார்த்தீங்கன்னா அந்த ஐடியை மென்ஷன் பண்ணி அந்த மாதிரி போட்டிருந்தாரு. ஸோ அதுக்கு பதில் ரிப்ளை பார்த்தீங்கன்னா நம்ம படி மேத்யூஸ் இருக்காரா, நம்ம ரியா ரிப்ளையோட ஹஸ்பண்டு. ஸோ அவரும் ரியாக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. So best pillow in the world அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதாவது நம்ம சமந்தோட அந்த இது இருக்குல்ல, ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு தலகாணி இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த போஸ்ட்டுக்கே கீழே நம்மளுடைய நயோமியும் அவங்களோட ரியாக்ஷனாக ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த சிரிப்பாங்களா, ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எமோஜே ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுகளுக்கு பதில் ரிப்ளை பார்த்தீங்கன்னா நம்மளோட சமந்தா ஐர்வின் கொடுத்துருக்குறாங்க. My manager trying to holler at you and Jimmy அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. ஸோ ஹோலர் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதுட்டு நான் சர்ச் பண்ணி பார்க்கணும். அதுக்கு தமிழ் அர்த்தம் துவாரம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதோட விரிவாக்கம் அப்படின்னா என்ன அப்படின்னா, சில நிறைய இதான் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கீங்களா, இதெல்லாம் காணிக்குது. மலைகளுக்கு இடையே ஒரு சிறிய பள்ளத்தாக்கு அல்லது புகார் அல்லது திடீரென உரைத்த அழுகை அல்லது இந்த மாதிரி நிறைய வருது. ஆனால் அதுக்கான உண்மையான அர்த்தம் என்ன மாதிரி எனக்கு தெரில. ஸோ அது கான்ட்ரவர்சியான வேடா, ஸோ அந்த மாதிரி எதுவுமே தெரிய வரல. பட் இந்த மாதிரி ரியாக்ஷனை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க மாறி மாறி. என்ன ப்ரோ இதெல்லாம் வச்சு நீ இப்போ ஏன் இதை நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னுலாம் நீங்கள் கேட்காதீங்க. ஆனால் அதை பற்றி இப்போ ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதுக்காக தான் நான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். அது என்னன்னா, ஸோ அதாவது நம்மளோட சமந்தா இர்வின் உடனே நம்மளுடைய ட்விட்டர் இருக்குல்ல, ஸோ ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்வீட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஆஃப்டர் ஏ ஃபுல் இயர், அதாவது இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே நான் அஃபிஷியலாக ரிட்டையர்ட் ஆக போகிறேன். என்ன ப்ரோ WWE விட்டு போயிடுவாங்களாண்ணா? இல்லை, நல்லா கேளுங்க. ஸோ அஃபிஷியலாக நான் ரிட்டையர்ட் ஆக போகிறேன். இந்த ஒரு ஹம் டே டம்ஸ்லேருந்து நான் ரிட்டையர்ட் ஆக போகிறேன். ஏன்னா இது நிறைய பைத்தியத்தனமான நிறையா செவரல் நிறைய கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அவங்க சொல்லிட்டு thank you அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்கிறாங்க. ஸோ என்ன ப்ரோ ஹம் டே டம்ஸ்னா என்ன? ஸோ இதில் இருந்து அவங்க ஏன் ரிட்டையர்ட் ஆக போகிறாங்க? ஸோ அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்மந்தம்னா, ஸோ அதுக்கு அதை நான் சர்ச்சு, எனக்கு அது அவ்வளோவா தெரியாது. ஸோ நான் அதை சர்ச் பண்ணி பார்க்க நேரம், ஸோ அது பார்த்தீங்கன்னா ஹம் டே தம்ஸ் அதுக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஸோ அது இந்த நம்ம சமந்தா வந்து பொதுவாகவே இந்த இன்ஸ்டாகிராமில் நிறைய ஆபாசமாக போடுவாங்க. ஸோ சமீபத்தில் கூட அவங்க ஒட்டு துணி இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் ஸோ நிறைய போஸ்ட் போட்டாங்க. அது கொஞ்சம் இதாகிடுச்சு. பொதுவாக WWEல இப்போ உதாரணமாக சொன்னோன்னா மேண்டி ரோஸ் பார்த்தீங்கன்னா ஒட்டு துணி இல்லாமல் ஒரு வீடியோ ஷீட் எடுத்து ஸோ அதிகமாக பணம் சம்பாதிச்சாங்க. ஸோ உடனே WWE என்ன பண்ணாங்கன்னா அவங்களே ரிலீஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க. ஸோ அதுதான் WWEயோட ஒரு பாலிசி. பட்டு நம்மளுடைய சமந்தா இர்வின்னு அது கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அவங்க இன்ஸ்டாகிராமில் நிறைய விதமான இந்த மாதிரி போடுறாங்க. ஸோ அதுக்கு உதாரணமாக நம்ம ரிக்கோஷிட் வேறு அதுக்கு சொம்ப தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இது என்னோட பெஸ்ட்டு பில்லோ, ஸோ இன்ஸ்பிரேஷன் அந்த மாதிரிலாம் நிறைய போட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கே கொஞ்சம் இதாக தான் இருக்குது. ஸோ அதுதான் இப்போ அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரில. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டில் அந்த போஸ்ட்டை பார்த்தோமே, ஸோ அந்த போஸ்ட்டில் ஒரு 10 வீடியோ இருக்கும். ஸோ அதில் அண்ணா இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் பார்த்த போஸ்ட்டு இருக்காது. ஏன்னா அதை அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா நம்ம சமந்தா இர்வின்னு அதை டெலீட் பண்ணிட்டாங்க. ஸோ இதனால ஏதோ ஒரு ப்ராப்ளம்னு நம்ம சமந்தாய்க்கு வந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. WWE தான் சொன்னாங்களான்னு தெரில. ஸோ அதுதான் அவங்களும் மீன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, இதுக்கு மேலே நான் இந்த மாதிரி போட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஹம் டே தம்ஸுங்கிறது அமெரிக்காவில் பொறுத்த வரைக்கும் ஸோ அது அந்த கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக பெண்களுக்காகனா உரிமைகள், மோட்டிவேஷன், அதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் சில விஷயங்களை அவங்க கவர் பண்ணி இந்த மாதிரி காணிக்கிறாங்க. ஸோ அதுதான் அங்கே அமெரிக்காவில் இது சகஜமாக நிறைய பேர் பண்ணுறாங்க. ஸோ அதை தான் இவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு புரியுது மாதிரி சொல்லலாம்னா ஒருத்தர் அந்த போஸ்ட்டுக்கு கீழே கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு ஹம் டே டம்ஸ்னா என்னன்னுட்டு. ஸோ அதுக்கு பதில் கமெண்டாக ஒருத்தர் பண்ணியிருக்காரு, she post booty pics on hump day which is every Wednesday அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கிறாரு. ஸோ புதன்கிழமை தோறும் அவள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் ஆபாசமாக பார்த்தீங்கன்னா போஸ்ட் போடுறா அப்படிங்கிற மாதிரி அவர் கொடுத்துருக்காரு. பூட்டி பிக்ஸ் அப்படின்னு நம்ம சர்ச் பண்ண நேரம் கொஞ்சம் ஆபாசமான பிக்ஸ் எல்லாம் தெரிய வருது. ஸோ அது அமெரிக்கா அந்த சைடில் பார்த்தீங்கன்னா கொண்டு வர்றாங்க. பூட்டி பிக்ஸுங்கிறது மேக்ஸிமம் என்னன்னு எனக்கு அவ்வளோ தெரில. மேபி அந்த ஏதாவது கல்ச்சரா, ஸோ அது எதுவும் இங்கே நம்மளுக்கு இந்த நான் என்ன சொல்லாதுன்னு தெரில, பட் எனக்கு அதை பற்றி அவ்வளோவா தெரியாது. பட் அந்த மாதிரி அவள் இது பண்ணுறா. பூட்டி பிக்ஸுங்கிறது அதுதான் அர்த்தம், ஹம்டே டம்ஸுக்கும் அதுதான் ஒரு அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ மேபி இது பார்த்தீங்கன்னா அமெரிக்கா சைட்லலாம் அது ஒரு இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆனால் WWE மாதிரி இந்த மாதிரி சின்ன குழந்தைங்க பார்த்துருக்கிற இடத்துல இதெல்லாம் அவ்வளோவா யூஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ அதில் இருந்து தான் நான் அஃபிஷியலாக ரிட்டையர்ட் ஆகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரிட்டையர்ட் ஆகிறேன்னா மேபி அது பார்த்திங்கன்னா ஏதோ அவங்களுக்கான அந்த ஒரு சின்ன ஏதாவது ஒரு இதாக இருக்கலாம்னு எனக்கு தோணுது. ஸோ ஆனால் எனக்கு அதை பற்றி அவ்வளோவா தெரில. பட் இப்போ அவங்க அந்த மாதிரி நான் ரிட்டையர்ட் ஆகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் இனிமேல் நம்ம இன்ஸ்டாகிராமில் நம்மளுடைய சமந்தா இர்வின் பார்த்தீங்கன்னா இனிமேல் அந்த மாதிரி ஆபாசமாக எந்த ஒரு பிக்ஸும் பார்த்தீங்கன்னா இனி ஷேர் பண்ண மாட்டாங்க. ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் நம்ம ஷான் மைக்கேல் வந்து நம்மளுடைய சிஎம் பங்கை ஒரு விஷயத்தில் சிஎம் பங்கை பற்றி பேசியிருக்கிறாரு. ஸோ எது என்னன்னா, so I Khan let the cat out of the bag right now, but yes he's going to be playing a major role அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதாவது அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நான் இதுமாரி சிஎம் பங்கை வந்து நம்ம WWEல இன்னொரு மேஜர் ரோல் பண்ணுறதை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஒரு காலத்தில் WWEயால் விரட்டி அடிக்கப்பட்டார். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்திருக்கிறாரு, ஒரு நல்ல ஸ்டோரி லைனில் இன்வால்வ் ஆகி வேறு லெவலில் என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இதுக்கு மேலே தான் நம்ம சிஎம் பங்கோட கதையை ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இவர் ஷான் மைக்கேல் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுக்கு மேலே நம்ம WWEல நம்ம சிஎம் பங்கோட மேஜர் ரோலை எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்ததாக ரீசெண்ட் டைமில் பிராக் லெஸ்னரோட நியூ லுக்குக்கும், ஸோ அவர் 2021 சம்மர் ஸ்லாமுக்கு ரிட்டர்ன் ஆகிருப்பார்ல, ஸோ அந்த பிக்குக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸாக பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. யா, பீஸ்டோட உடம்பு அப்படியே தான் இருக்குது. தலைவனோட பியர்டை மட்டும் கொஞ்சம் ட்ரிம் பண்ணி நம்ம ஷிகா என்ன மாதிரி அவர் ட்ரிம் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஸோ தலைவன் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தார், WWEல எவ்வளோ பெரிய பீஸ்டாக இருந்தாருன்னு நம்மளுக்கு தெரியும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் அந்த ஒரு கான்ட்ரவர்சியில் சிக்கி பார்த்தீங்கன்னா இப்போ அவதிப்பட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் எப்படி ரிட்டர்ன் வருவார், எந்த மாதிரி. ஸோ இப்போ பிராக்கோட ரிட்டர்ன் பிராக்கு கையில் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ட்ரிபிள் ஹெச் சொல்கிறாரு. ஸோ அவர் டீஸை பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் கொஞ்சம் கொஞ்சமாக காணிக்கிறாரு. இருந்தாலும் பிராக்கோட ரிட்டர்ன் அஃபிஷியல் இல்லை, ஏன்னா அந்த கான்ட்ரவர்சி இருக்குது, அதெல்லாம் முடிஞ்சாதான் பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டர்ன் வருவார். ஸோ ஆனால் தலைவனை ரொம்ப மிஸ் பண்ணுற மாரி எனக்கு தோணுது. So come back Brock Lesnar, we are waiting for you. So அடுத்ததாக நம்மளோட பெத் ஃபீனிக்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக WWEலேருந்து ஃப்ரீ ஏஜென்ட் ஆகிட்டாங்க. இது அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா இப்போ பெத்னி ஃபீனிக்ஸை பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க WWE பார்த்தீங்கன்னா நல்லா பாராட்டி இருக்கிறாங்க. நான் வந்து WWE கூட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்கிறேன். ஸோ இப்போ நான் அஃபிஷியலாக ஃப்ரீ ஏஜென்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலே இனி அவங்க எங்கே போகிறது, எங்கே கான்டாக்ட் பண்ணுறதுங்கிறது அவங்க கையில் தான் இருக்குது. ஸோ அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியூஸ் வந்திருக்கு. நம்மளோட AEW வந்து இனி ஆல் இன் 2025 வந்து டெக்ஸஸில் நடத்தலாம் ஜூலை 12ஆம் தேதி அப்படிங்கிற மாதிரி இப்போ முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது இப்போ அஃபிஷியலாக தெரிய வந்திருக்கு. என்ன ப்ரோ AEWலாம் பற்றி பேசுகிறான்னா, ஸோ AEW பார்க்குற சில ஃபேன்ஸும் இருப்பாங்க. ஸோ அதை நான் சொல்லணும்ல, ஸோ அதுக்காக சொல்லியிருக்கேன். ஸோ அடுத்ததாக சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கோடி ரோட்ஸ் வந்து இப்போ அவர் சில ஷோஸ் பார்த்தீங்கன்னா WWE மூலயமா பண்ணுறாரு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். What you talk about அப்படிங்கிற மாதிரி அந்த ஷோவோட நேமு. ஸோ அதில் ஃபஸ்ட்டு கெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம பெய்லியும் அவங்களாம் இருக்கிறத பார்த்தோம். ஸோ இப்போ ரீசெண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ரேண்டி ஆட்டன் பார்த்தீங்கன்னா இப்போ கலந்துருக்கிறாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் ஜான்சினா பற்றியெல்லாம் பேசியிருக்கிறாரு. அதாவது நான் வந்து ஜான்சினா கூட ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ கொஞ்ச நாளைக்கு டிவி ஷோஸில் எவ்வளோ நாளாக வருவார், அதாவது அவர் 36 டேட்ஸ் கொடுத்துருந்தார்ல, ஸோ அதை தான் சொல்கிறாரு. ஸோ அதெல்லாம் வர போகிறான். ஸோ அது அவனுக்கு கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நிறைய விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா அவுட்லைனாக நான் சொல்லி முடிக்கிறேன். ஸோ அதாவது ஜான்சனா கூட அவர் ஜான்சனோட லாஸ்ட் ரன் இருக்குல்ல, ரிட்டையர்மெண்ட் ரன்னு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நானும் ஒரு அங்கமாக இருக்கணும் அப்படிங்கிற மாரி ஜான்சனை விருப்பப்படுறாரு. ஸோ அப்படி நடந்துச்சுன்னா உண்மையிலே நல்லா தான் இருக்கும். ஸோ ஏன்னா அவங்களுக்கான அந்த பழைய ஃபியூடெல்லாம் நம்மளுக்கு தெரியும்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஜான்சனோட ரிட்டையர்மெண்ட் டூரில் இந்த JHON CENA versus CM Punk, John Cena versus Randy Orton, so இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லெஜண்ட் ரெஸ்லர்ஸ் கூடயும், ஸோ அதுக்கப்புறமா அந்த ஒரு சில சின்ன சின்ன ரெஸ்லர்ஸ் கூட ஜான்சினா லாஸ்ட் ரன் பண்ணி முடிச்சாருன்னா ஸோ அது உண்மையிலே நல்லா தான் இருக்கும். ஸோ அவரோட கடைசி ரன்னுக்கு ஸோ குறிப்பாக நம்மளோட ஆஸ்டின் தீரி கூடயும் நடக்கணும். ஏன்னா ஜான்சினாவோட அடுத்த வெர்ஷன் தான் நம்மளோட இவர் ஆஸ்டின் தீரின்னு நினச்சிருக்கிறோம். ஸோ அவருடைய கண்டிப்பாக அவரோட ஒரு லாஸ்ட் ரன் இருக்கணும். ஒரு வருஷம் இருக்குது இல்லை. ஸோ சின்ன சின்ன ஃபியூட்ஸாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரெஸ்லர் கூடயா பண்ணி ஸோ ஒரு நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லோட ஒரு இந்த மாதிரி ஒரு ரிட்டர்ன்மெண்ட்டை வேறு எந்த ஒரு ரெஸ்லரும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இது என்னோட கருத்து. ஸோ அடுத்ததாக ஜான்சினா இன்னொரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஸோ அது என்னன்னா, ஸோ ஜான்சன் உண்மையிலே ஜான்சினா தான்ப்பா. ஸோ அதாவது அவனோட கடைசியான அந்த ரன்னில் ஸோ குறிப்பாக அவன் நிறைய விஷயத்த சொல்லியிருந்தான். என்னோட லாஸ்ட் ராயல் ரம்பிள், என்னுடைய லாஸ்ட் எலிமினேஷன் சேம்பர், என்னோட லாஸ்ட் ரெசில்மேனியா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பேப்பரிக்கும் நான் இருப்பேன் அப்படிங்கிறத அவன் வேற லெவலில் அந்த மாதிரி கொண்டு போய் கடைசியாக எல்லாத்துலேயும் நான் ஒரு கடைசியாக அவர் ரிட்டைர்மெண்ட்டில் எல்லா மேட்சுமே நான் கடைசியாக ஒரு இதில் பண்ணி முடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சூப்பராக அவன் சொல்லியிருந்துச்சான். ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நானும் அதை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதாவது அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஜான்சினா ரிட்டர்ன் ஆனதுக்கு அப்புறமா ஸோ அடுத்த லெஜன்ஸாக இருக்கிறது நம்மளுடைய Brock Lesnar, Randy Orton. So yeah நம்ம ரேண்டி ஆர்டனும் பார்த்தீங்கன்னா அதில் வந்துருவார். ஏன்னா அவருக்கும் வயசாயிடுச்சு. ஸோ 2029 வரைக்கும் இப்போ ஜான்சன் இவர் ரேண்டி ஆர்டனோட ஒரு கான்ட்ராக்ட் இருக்குது. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறமா நானும் ஜான்சனாவை ஃபாலோ பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ என்னோட ரிட்டர்ன்மெண்ட்லேயும் நானும் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஜான்சனா மாரி ஒரு நல்ல முடிவாக எடுத்து ஃபேன்ஸுக்கு ஒரு நல்ல சர்ப்ரைஸை தரணும்னு விரும்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். So legends are going. So பார்ப்போம். ஸோ அடுத்ததாக ஏதாவது புது லெஜண்ட்ஸ் வருவாங்க. அதுக்கு முன்னே லைக் ரோமன் ரெயின்ஸ், அதுக்கப்புறம் நிறைய ரெஸ்லர்ஸ் வருவாங்க. ஸோ இருந்தாலும் the old is gold அப்படிங்கிறது விதமாட்டி இப்போ ஜான்சனா இன்னும் ஒரு வருஷம் இருக்க போகிறாரு. ரேண்டி இன்னும் 5 வருஷம் இருப்பார். பட் அவரோட லாஸ்ட் ரன்னும் நம்ம ஜான்சனா மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாரி இப்போ நம்ம ரேண்டி ஆர்டன் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்போர்ட் தாங்க நண்பா. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சேனலை இந்த வீடியோஸை ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க சொல்லுங்கள். Thank you so much.